Okay okay. நம்மளோட யூடியூப் யூடியூப் சேனல் வந்து இன்னொரு இன்னொரு சேனல் வந்து இருக்குது இன்னொரு சேனல் வந்து இருக்குது யூடியூப் டிப்ஸ் தர்மராஜ் அப்படின்னு சொல்லி இருக்குது. யூடியூப் டிப்ஸ், அதில் வந்து யூடியூப் டிப்ஸ் நிறையா போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதுலேயும் யூடியூப் டிப்ஸ் இருக்குது, இதுலேயும் யூடியூப் டிப்ஸ் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். Mansoor hi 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 hi. YouTube வந்து அந்த சேனலில் வந்து நிறையா வீடியோஸ் வந்து மேக் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த சேனல் வந்து ஏ டு ஜெட் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த சேனலையும் ஏ டு ஜெட் வந்து மேக் பண்ண போகிறேன். இந்த சேனல் வந்து யூடியூப் டிப்ஸு போட போகிறேன். மறக்காமல் யூடியூப் பற்றி சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். Okay, thank you thank you thank you thank you. Hi Mansoor, hi hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி சண்டே, என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். Okay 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 friends. Hi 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 friends. Okay, wait wait. Hi. Comment பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஓகே, லைவ்ல சேட் பண்ணிங்க அப்படின்னா லைவ் லைவ்ல பேசுகிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காமல் சேட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க, லைக் போட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம வீடியோஸ் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள். அப்புறமேட்டு எந்த மாதிரி வீடியோஸ் போடணும் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay okay friends, thank you thank you thank you so much. ஒரு ஹாய் போடுங்க, ஹாய் போடுங்க. அப்புறமேட்டு எங்கேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Okay friends, okay okay, thank you thank you thank you thank you so much, thank you. Hi hi friends, hi hi. Welcome to live, welcome to Dharmaraj lovely boy lives. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? சிக்கன் மட்டன் இன்றைக்கி வேறு சண்டே. கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். லைக் போட்டுருங்க, லைக் போட்டு பாருங்கள். Okay, thank you thank you thank you from supporting.
Hi hi hi, வணக்கம் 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 அண்ணா. ஏய் ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா அண்ணா அண்ணான்னு போட்டிருக்குறாங்க. Thank you thank you so much. சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஸ்கேம் ப்ரோ புரியல, என்னது ப்ரோ? மியூசிக் போடுங்க இப்போது ப்ரோ. ஆக்டிவ் ப்ரோ என்ன ப்ரோ பண்ணனா இருக்கு, ஒரு மியூசிக் போடுங்க இப்போது. போர் அடிக்குதா? போர் அடிக்குது. மியூசிக் மியூசிக் போடணுமா? மியூசிக் வந்து இதில் ஆனால் பேக் சைடில் ஒரு எங்கே இரு பேக் சைடில் ஒரு ஃபேண்ட் இருக்குது. ப்ளீஸ் அதை மியூசிக்கை ஃப்ளோ பண்ணுங்கள், அது ரொம்ப அழகாக இருக்கும். ஓ, பேக் சைடில் ஒரு ஃபேண்ட் இருக்குது. ஆஹா, ரைடு. அண்ணா ஒரு new fan Anna. Thank you thank you thank you so much. Thank you thank you.